ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து Neighbor கிட்ட வந்து எப்படி ஜென்ரலாக பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுங்கள், நம்ம வாய்ஸ் சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமஸ்காரம், வணக்கம், எப்படி இருக்கீங்க அப்படின்ட்டு நம்ம கன்னடாவில் எப்படி சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா, ஆஸ் யூஷுவல் நம்ம சொன்னதே தான். நமஸ்காரம்னா வணக்கம்ட்டு ஆல்ரெடி நமக்கு தெரியும். எப்படி இருக்கீங்க அப்படின்றது வந்து ஹேகிதீரா அப்படின்ட்டு சொல்லுவோம். ஸோ எப்படி சொல்லணும்னா நமஸ்காரா ஹேகிதீரா அப்படின்ட்டு சொல்லணும். நெக்ஸ்ட் ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, உணவு உண்டீர்களா, அதாவது லஞ்ச் முடிச்சிட்டிங்களா அப்படின்ட்டு கன்னடாவில் எப்படி கேட்போம் அப்படின்னு பார்த்தோம்னா ஊட்ட ஆಯ್ತಾ அப்படின்ட்டு சொல்லுவோம். நெக்ஸ்ட் வந்து இதையே வந்து காஃபி குடிச்சிங்களா, பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டீங்களா அப்படின்ட்டு இந்த சென்டென்ஸ்லேயே நாம வந்து சொல்லலாம். எப்படி அது வந்து எப்படி சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ காஃபி சாப்பிட்டீங்களா அப்படின்றது வந்து காஃபி ஆಯ್ತಾ அப்படின்ட்டு சொல்லலாம். பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஆஸ் யூஷுவல் நம்ம சொல்கிற மாதிரியே தான் பிரேக்ஃபாஸ்ட் ஆಯ್ತಾ அப்படின்னும் நம்ம சொல்லிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் தூங்கி கொண்டிருந்தேன். நான் தூங்கி கொண்டிருந்தேன்றதை வந்து எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா, நித்தேனா தூக்கம்னு சொல்லுவோம். ஸோ நித்தே மாட்தே இதே அப்படின்ட்டு சொல்லணும். ஸோ தூக்கத்தை தவிர வேற எப்படியெல்லாம் இந்த சென்டென்ஸ்ல யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் குளிச்சிட்டு இருக்கேன், அது வந்து இதுல எப்படி ஃப்ரேம் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குளிக்கிறது அப்படின்றது வந்து ஸ்நானா அப்படின்ட்டு சொல்லுவோம். இதை எப்படி ஒரு சென்டென்ஸா சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா, ஸ்நானா மாட்டா இதே அப்படின்ட்டு சொல்லணும். நெக்ஸ்ட் ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, குக்கிங், நான் சமைச்சிட்டு இருக்கேன் அப்படின்றது வந்து எப்படி சென்டென்ஸாக ஃப்ரேம் பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, குக்கிங்ன்றது வந்து அடிகே அப்படின்ட்டு சொல்லுவோம். ஸோ அது சென்டென்ஸாக எப்படி சொல்லலாம்னா அடிகே மாட்டா இதே அப்படின்ட்டு சொல்லணும். நெக்ஸ்ட் ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெளியே செல்லுகிறீர்களா அப்படின்றது வந்து எப்படி சொல்லலாம் அப்படின்னா, ಹೊರಗಡೆ ಹೋಗ್ದಿದ್ದೀರಾ அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதையே வேற எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈச்சே ಹೋಗ್ದಿದ್ದೀರಾ அப்படின்ட்டு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா ஆச்சே ಹೋಗ್ದಿದ್ದೀರಾ அப்படின்ட்டு சொல்லலாம். ஸோ இது மூணுமே ஒரு வேர்ட்ஸுக்கான சேம் மீனிங் தான். ஸோ இது எப்படி சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ಹೊರಗಡೆ ಹೋಗ್ದಿದ್ದೀರಾ அப்படின்ட்டு சொல்லலாம். நெக்ஸ்ட் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் அலுவலகம் எங்குள்ளது. அதை வந்து கன்னடால எப்படி சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ನಿಮ್ಮ ஆஃபீஸ் ஆர் கச்சேரி எல்லிதே அப்படின்ட்டு சொல்லணும். ஆஃபீஸுன்றது வந்து கன்னடால கச்சேரின்ட்டு சொல்லுவாங்க. ஸோ நம்ம பேசுறதுக்கு ஏற்ற மாதிரி வேர்ட்ஸை சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருந்துச்சுன்னா ஆஃபீஸ்னே சொல்லிக்கலாம். அப்படி கன்னடால தான் சொல்லணும்னா கச்சேரின்னு சொல்லிக்கலாம். ஸோ இது எப்படி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, ನಿಮ್ಮ கச்சேரி எல்லிதே அப்படின்ட்டு சொல்லணும்.
ஸோ இந்த வேர்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு சப்போஸ் புரியாமல், வேர்ட்ஸ் தெரியாமல் இருந்துச்சுன்னா நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் அதை வந்து டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். எனி டவுட்ஸ்னால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.